சங்கீதம் முப்பத்தி எட்டு பதிமூன்றாம் வசனம். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவர் இன்னொருவரை பார்த்து கடுமையான கோபத்துடன் நீ ஒரு முட்டாள், அறிவில்லாதவன் என்றார். ஆனால் அந்த நபர் அதற்காக கோபப்படவோ வருத்தமடையவோ இல்லை. அவர் அதை கேட்டு சிரித்தார். நான் உன்னை திட்டுகிறேன், ஆனால் நீ சிரிக்கிறாய் ஏன் என்று கேட்டார் மற்றொருவர். அதற்கு அந்த நபர், எனக்கு தெரியும் நான் முட்டாளும் அல்ல, அறிவில்லாதவனும் அல்ல என்று. எனவே என்னை குறித்த தவறான தகவல்களுக்கு நான் வருத்தப்படவில்லை என்றாராம். கோபம், ஆத்திரம், எரிச்சல், வெறுப்புணர்வு போன்றவை ஒருபோதும் நம்மை மற்றவர்களை சரியாக பார்க்க தூண்டாது. அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் ஏதாவது ஒரு தவறான குணத்தினால் நம்மை தவறாக காண்பிக்கும் போது நாம் பதிலுக்கு கோபப்பட தேவையில்லை. ஆம், நம்மை நாம் சரியாக அறிந்து வைத்திருந்தால் போதும். அதனால்தான் இங்கு தாவீது தான் செவிடனைப் போலவும் பதில் பேசாதவனைப் போலவும் இருக்கிறேன் என்றார். எனவே நாமும் கூட சில நேரங்களில் பிறருடைய வார்த்தைகளை கேட்டாலும் கேளாத செவிடர்களைப் போல இருப்பதே ஞானம். அது மாத்திரமல்ல, சில நேரங்களில் நியாயமாய் கேட்க நாலு வார்த்தைகள் இருந்தாலும் பேசாமல் இருப்பதே சிறந்தது. தேவனுக்கு முன்பாக நம்முடைய உண்மை நிலை இன்னதென்பதை உறுதிப்படுத்தி கொண்டோமானால் யாருடைய தவறான பார்வைகளும் கருத்துக்களும் நம்மை பெரிதாக பாதிக்காது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.